ஹாய் நண்பர்களே, உங்க மனசை யாராலும் காயப்படுத்த முடியாத ஒரு இரும்பு கவசமா மாற்றப் போற 7 சக்தி வாய்ந்த வழிகளை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம். 1, விளக்கம் தரக்கூடாது. வேணும்னே உங்களை தப்பா புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நீங்க விளக்கம் தரவே கூடாது. அது உங்க சக்தியே வீணாக்கும். 2, இல்லைன்னு சொல்ல பழகுங்க. முடியாதுன்னு சொல்ல குற்ற உணர்ச்சி படாதீங்க. சரின்னு சொல்ல பயப்படாதீங்க. இந்த எல்லை தான் உங்கள் மன அமைதியை காக்கும். 3, அமைதியை கடைபிடிங்க. மத்தவங்க வம்பிழுத்தாலும் அமைதியா இருங்க. சுயக்கட்டுப்பாடு தான் உங்களை உண்மையிலே பலமாக்கும். 4, கோபத்தை ஒதுக்குங்க. உங்களை மதிக்காம பேசினால் கோபப்படாதீங்க. உங்க கோபத்தை விட அந்த அமைதி தான் அவங்கள ஆழமா பாதிக்கும். 5, விழிப்புணர்வு தான் சக்தி. உடனே கோபப்படாதீங்க. முதல்ல என்ன நடக்குதுன்னு கவனிங்க. அந்த விழிப்புணர்வு தான் உங்களுக்கு சக்தி. 6, புகழ்ச்சியை கண்டுக்காதீங்க. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் பெருசா எடுத்துக்காதீங்க. இரண்டுமே உங்க கவனத்தை சிதைக்கும். 7, உடனே விலகிடுங்க. மரியாதை இல்லாத இடத்துல யோசிக்காம உடனே நகர்ந்துடுங்க. கடைசியா ஞாபகம் வச்சுக்கோங்க, சண்டை போடுறவங்க அல்ல, யார் கூடயும் சண்டை போடாம தேவையற்ற நிலைக்கு வர்றவங்க தான் உண்மையான புத்திசாலி. இந்த 7 விதிகளை பயன்படுத்துங்க. உங்கள் மனது இரும்பு கவசமாகும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல மனது இரும்பு கவசம்னு சொல்லுங்க.